ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான வீட்டு மனை தாங்க. வீட்டு மனை இல்லைன்னா நமக்கு ஒரு ஹோட்டல் இந்த மாதிரி ஒரு தொடங்குறதுக்கு ஒரு ஏற்ற ஒரு இடம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பொன்ஜெஸ்லி Hospital, அதாவது நாகர்கோவில் பார்வதிபுரம் அடுத்தால பார்த்தீங்கன்னா களியங்காடுலேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நேரே நம்ம ரைட்லேருந்து, அதாவது நாகர்கோவிலேருந்து வரும்போது ரைட்டில் திரும்பினீங்கன்னா நேரே, அதாவது ஜஸ்ட்டு அதில் இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு அரை கிலோமீட்டர் மேக்ஸிமம் ஒரு முக்கால் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற பொன்ஜெஸ்லி Hospital, அந்த ஹாஸ்பிட்டலை ஒட்டி இருக்கிற ஒரு மனையை தான் நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். இந்த பார்க்குற ஏரியா மனை 8 சென்ட் மனை. நம்ம அங்கே தெரிகிற கார் நிற்கிறது பார்க்கிங், இது வந்து நம்ம மனைக்கு போகிற பாதை, 14 அடி பாதை. ஆனால் இது வந்து கூடுதல் பாதை வரும் நமக்கு. இப்போ டார் பழைய டார் போட்டிருக்கிறது வந்து வீதி குறைவாக போட்டிருக்காங்க. ஆனால் பாதை வந்து 14 அடியில் கூடுதல் தான் வரும். நம்மள்ட்ட சொன்னவங்க வந்து அந்த ஓனர் வந்து இது சொன்னாங்க, வீதி கூடுதல் பாதை தான் இது அளந்து போட்டிருக்கிறது அப்படின்னாங்க. 14 அடி தாராளம் போது. நம்ம பார்க்குறது பொன்ஜெஸ்லி Hospital. இந்த மனையை, அதாவது பொன்ஜெஸ்லி ஹாஸ்பிட்டலோட தொட்டு, அதாவது நம்ம மனையை தொட்டு இருக்கிற அடுத்த மனைன்னு பார்த்தீங்கன்னா பொன்ஜெஸ்லி Hospital. இப்போ இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நமக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹோட்டலாக இருக்கட்டும், ஏதாவது நமக்கு ஒரு வீடு போடணும் அப்படின்னாச்சுனாலுமே நமக்கு இந்த ஏரியாவில் 8 சென்ட் மனை, சதுரமான மனை. ஆப்போசிட்டில் பார்க்குறீங்க, நம்ம அந்த சைட்லலாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்ப்ளீட் வீடுகள் தான் இருக்குது. வீடுகள், குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, நல்ல டெவலப் ஏரியா பார்க்குறீங்க. நல்ல பெரிய பிரம்மாண்டமான வீடுகள் நம்ம மனையோட முன் பக்கத்தில் இருக்குது. இப்போ நம்ம அந்த காமெண்ட் தெரியுது பாருங்கள், நான் வண்டி போகுது பார்த்தீங்களா, இதுதான் நம்ம வந்து ஆலம்பாறை ரூட்டு, அதாவது களியங்காட்டில் இருந்து பொன்ஜெஸ்லி Hospital முன்னாடி உள்ள பெரிய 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 சாலை. அதாவது 40 அடி சாலையெல்லாம் இருக்கும். அது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா தார் சாலை, 40 அடி சாலை, பெரிய சாலை, பஸ் ரூட்டுங்க. இந்த இடத்துல தான் நமக்கு இந்த 8 சென்ட், அதாவது மனை பொன்ஜெஸ்லி ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து இருக்கிற மனை தான் நம்ம இந்த 8 சென்ட் மனை நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். இவங்க வந்து இது கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு இவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா குறவு தான். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் டெவலப் ஆகி வருகிற இந்த ஏரியாவில் ஒரு சென்டோட மனை வந்து கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான். பார்க்குறீங்க, அது கொஞ்சம் க்ளீன் பண்ணி போட்டிருக்காங்க. இவங்க ஒரு சென்ட்டு கேட்குறது 12 லட்சம் கேட்குறாங்க. இதில் இருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணி நாங்களே வாங்கி தரோம். 12 லட்சம் அவங்க சொல்கிறாங்க. நம்ம வந்து கம்ப்ளீட் கண்டிப்பாக நாங்கள் வந்து குறைச்சி பேசி வாங்கி தரலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மனையை விட்டுறாதுங்க. இது சூப்பரான இடம், உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பிரயோஜனமான இடம். Thank you friends.